நமஸ்காரம். ஓம் மகாஷி சத்குரு அகத்திய குருவே நமக. நம்ம இப்போ பார்க்குற தலைப்பு வந்து அகத்தியர் வழிபாடு என்னும் நூலில் இருந்து ஒரு ஒரு தலைப்பை பார்த்துட்ருக்கோம். இப்போ நம்ம வந்து சில மக்களுக்கு, அதாவது தன்னோட நெருங்கிய நண்பர்களுக்கு அறிவுரை வழங்கிய விஷயங்களை பற்றி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உதாரணத்துக்கு கஜராஜ சுவாமிகளுக்கு ஐயா வழங்கியிருப்பாங்க, இல்லைனா அனுராதா அவர்களுக்கு வழங்கியிருப்பாங்க, இல்லைனா அவர்களோட சுற்றத்தாருக்கு, உறவினர்கள், நண்பர்கள், இல்லைனா தன்னிடம் கேட்க வந்த எப்படி கேட்க வருவாங்கன்னா, இது மாதிரி என் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, இல்லைனா எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, இல்லைனா எனக்கு இன்னும் குழந்த பிறக்கலை, அந்த மாதிரி, இல்லைனா எனக்கு கஷ்டமாக இருக்குது, நோய் இருக்குது, இந்த மாதிரிலாம் வருவாங்க. அவங்களுக்கு சொன்ன விஷயங்களை இங்கே நான் பகிர ஆசைப்படுறேன். ஏன் இதை அவங்க இந்த புக்கை எழுதினவங்க இந்த விஷயங்களையும் ஏன் எழுதியிருக்காங்க அப்படின்னு நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். நம்மளுக்கும் நாளைக்கு இதே சுச்சுவேஷன், நம்மளும் நம்ம அந்த விஷயங்களை கடக்க வேண்டிய நிலைமை வரலாம். அப்போது நம்ம ஆராய்ந்து சிந்திச்சு முடிவெடுக்கிறதுக்கு இந்த மாதிரி அறிவுரைகள் கண்டிப்பாக வழிவகுக்கும் அப்படின்னு என்னோட நம்பிக்கை. இப்போ வந்து அனுராதா அவர்களுக்கு மகரிஷி அகத்தியர் சொன்ன அறிவுரைகளை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். அகத்திய மகரிஷி சொல்கிறாங்க, இந்த வாக்கியங்கள் எல்லாம் ஐயா வந்து சொல்லும் போது எப்பயுமே தப்பு பண்ணிட்டேன், சரி அதுக்கான வழிமுறைகளையும் இதுதான் அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. நம்ம அதை கேட்டு தெரிஞ்சு நம்மளை நல்வழிப்படுத்திக்கலாம் நம்மளை. கருணை கடலே கார்த்திகேயா, உனக்கு இத்தருணம் உண்டாகி இருக்கும் கேள்வி எது பெரியதாகினும் எளிதான பதிலை யாம் தர முடியும். இது வந்து அனுராதா அவர்கள் தன்னோட மனசுக்குள்ளே கேட்டுட்டு இருந்திருக்காங்க. முதலாவதாக, இக்கேள்வி இத்தருணம் மறுபடியும் கேட்பது ஏன்? வழிபாட்டில் ஒரு முறை நான் தந்திருக்கும் உண்மையை மறுபடியும் நினைத்து பாரும். மனிதன் ஜென்மம் எடுக்காமல் இருந்தால் அதுவே ஒரு முடிவாகி இருந்திருக்கும். அப்படி பிறந்து இருந்தாலும் ஒரு எளிதான வாழ்க்கையை கடைபிடித்து நல்ல கர்மங்களை செய்து முடித்து மற்றொரு பிறவி பிறவா வரத்தை இறைவனிடம் கேட்டு மேல் செல்வது அரிது. இப்படி இருக்க வேண்டிய இந்த மகள் தன் மனம் போன போக்கில் காரணத்தினால் திருமணம் புரிய வேண்டி வந்தது. இவள் ஆன்மீக பாதையில்தான் போக வேண்டும் என்று சென்ற பிறவியிலே வேண்டிக் கொண்டிருந்தாள். ஆதலால் தான் இப்பிறவியில் ஆன்மீக வழியில் வெகு விரைவாக முன்னேற்றத்தை பெற்று இருக்கின்றாள். நம்ம நினப்போம், சில பேர் தவறு பண்ணியிருக்காங்க அப்படின்னா நம்மளுக்கே ஒரு பேட் இம்ப்ரெஷன்ஸ் வரும். ஆனால் இங்கே அவங்க நம்ம எல்லாருமே அன்றாட வாழ்க்கையில் தவறு பண்ணுறோம் தான், பண்ணாமல் இருக்கிறதில்ல. நம்ம அப்பா அம்மாவை சபிக்கிறோம், திட்டுறோம், நம்ம பிள்ளைங்களை, நம்மளோட மனைவிகளை, நம்மளோட குழந்தைகள், நம்மளோட உறவினர்கள், இல்லைன்னா ரோட்டில் சின்னதாக நம்ம பைக்கில் போகும்போது கூட நம்மளுக்கு அந்த பேஷன்ஸ் இல்லை, நம்மளுக்கு அந்த பொறுமை இல்லை, சகிப்புத்தன்மை இல்லை. ஏன் இந்த பிறவி, எதுக்கு இவர் இப்படி பண்ணுறாரு, எதுக்கு என்னை துன்புறுத்துறா, இப்படி தான் நம்ம கேட்டுகிட்டு இருக்கோம். அதுக்கு வந்து நம்ம அடுத்த ஐயா என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம், தொடர்ந்து பேசலாம். இவள் ஆன்மீக பாதையில்தான் போக வேண்டும் என்று சென்ற பிறவிலே வேண்டு கொண்டிருந்தாள். ஆதலால் தான் இப்பிறவியில் ஆன்மீக வழியில் வெகு விரைவாக முன்னேற்றத்தை பெற்றிருக்கின்றாள். இது வந்து அனுராதா அந்த மேம்க்கு ஐயா சொல்கிறாங்க. நம்ம சென்ற பிறவியில் ஒரு விஷயம் நினைக்கணும் அப்படின்னு நினச்சி வந்திருப்போம் இங்கே. ஆனால் நம்மளோட மாயையில் அகப்பட்டு நம்ம வேறு வேறு திசையில் போகிறதுக்கு வழிகள் நம்மளே வகுத்துக்கிறோம். ஆனால் நம்மளோட ப்ளேம் யார் மேலே போடுவோன்னா கடவுள், இல்லைன்னா அப்பா அம்மானால நான் இப்படி பண்ணிட்டேன், இல்லைன்னா என்னோட என் மேலே அப்படின்ற தப்பை வந்து நம்ம உணரவே மாட்டோம். ஆனால் எப்படி தான் நம்ம தப்பு பண்ணியிருந்தாலும் எங்கே தான் அடிபட்டு வந்து கடைசியில் ஒரு பாயிண்டில் வந்து நிற்கணும்ல, அது கடவுளாக தான் இருக்கும்னு நான் விரும்புகிறேன். அதாவது எப்படி இப்படி இப்போ சொல்கிறாங்கல்ல, போன பிறவியில் இவங்க வந்து இப்படி தான் வேண்டியிருப்பாங்க, அவங்க வந்து அந்த பாதையில் போகிறது தான் கரெக்டாக இருக்கும், ஏன்னா நம்ம அப்படி தான் வேண்டியிருப்போம். அப்போ ஆப்வியஸாக நம்ம வந்து அந்த பாதையில் வர்றதுக்கு பல வழிகள் இருக்கும். ஆனால் எந்த பாத்தை சூஸ் பண்ணுறதுன்றத முழு பொறுப்பு வந்து நம்ம கையில் தான் இருக்குது. என்னதான் இங்கே தப்பு பண்ணியிருந்தாலும் திரும்ப அந்த இடத்துக்கு வந்துடுவோம்ல, வர வச்சிடுறாங்கல்ல, அதை பற்றி எனக்கு அது பிடிச்சிருக்கு, அதை பற்றி பேசிகிட்ருக்காங்க. சிறிது சிந்தித்து பார்க்கவும் இவளுக்கு சாதாரண மனித வாழ்க்கை எந்த இன்பமும் கொடுக்கவில்லை. இவளுக்கு வெளி உலகத்திற்கும் ஒற்றுப்பாடு இல்லை. இதிலிருந்து என்ன தெரிகின்றது? இவள் உள்ளத்தில் பெருந்தன்மையை படைத்திருந்திருந்தாலும் மாயைக்கு அடிமையாகி இப்படியும் அப்படியும் வாழ்க்கையில் ஈடுபட்டு வருகின்றாள். தன் குருவினிடம் போயிருந்திருந்த போது அத்தனை நாளும் மனம் எந்த நிலையில் இருந்தது? மற்றொரு பக்கம் நளினமடைந்த மனித போக்கை பார்த்து அதில் இடிபடும் போது மனம் எந்த நிலையில் இருக்கின்றது? இவ்விரண்டையும் எடை போட்டு பார்த்தால் எது உறுதியான நிலையாக அமைந்து இருக்கின்றது? தன்னுடைய வருங்காலத்தில் தனக்கென்று யார் இருக்கின்றனர் என்பதும் இந்த சிறுமிக்கு தந்தை என்று அழைக்கப்படும் ஒரு ஆள் தேவை என்பதாகும்.
பதில். இதுக்கு பதில் அவங்களோட மனசில் வந்து சில கேள்விகள் இருக்குது. என்னோட குழந்தைக்கு அடுத்த அப்பா யார் அப்படின்ற கேள்விகள்லாம் இருக்குது. அப்போ இறைவன் என்னிடத்தில் இருக்கின்றான், இறைவன் என்றும் என்னை பார்க்கின்றான் என்று அறிந்திருந்த போதிலும் மற்றொரு மனிதன் என் வருங்காலத்தில் என்னை தாங்குவான் என்பதையும் ஒப்பிட்டு பார்த்தால் யாரை முழுமையாக நம்ப வேண்டும்? தற்காலத்தில் எல்லா விவரங்களையும் ஆராய்ந்து திருமணம் செய்து வைத்தாலும் பலருக்கு வாழ்க்கையில் ஒற்றுமை இல்லை. இப்படி இருக்கும்போது எதை நம்பி மறுவாழ்க்கையை நடத்த முடியும்? சிறு குழந்தை அவளுக்கு அவ்வப்போது தனக்கும் ஒரு தந்தை இல்லை என்கிற ஒரு கேள்வி இருந்து கொண்டுதான் இருக்கும். பெற்ற தந்தையே இவளை தள்ளிவிட்டு இருக்கும் இந்த நிலைமையில் உண்மையான தந்தையின் நிலையில் இன்று இவளுக்காகவே திருமணம் புரிந்து கொள்கின்றேன் என்று இருக்கும் மனிதர்கள் கிடைக்கும் வாய்ப்பு எவ்வளவு? தாய் தந்தையரே இல்லாத குழந்தைகள் வாழ்க்கையில் முன்னேற்றம் கொண்டிருப்பது இதற்கு எத்தனையோ சாட்சிகள் கிடைக்கும். ஆயினும் இத்தகைய குணங்களை எல்லாம் படைத்த ஒருவன் உலகத்தில் 10,000த்தில் ஒருவனாவது இருக்க வேண்டும். ஆதலால் உங்கள் முயற்சியை இத்திசையில் விட்டு பார்ப்பது தவறில்லை. முழு முயற்சியும் செய்த பின்னும் இப்படி ஒருவன் கிடைக்கவில்லை என்றால் அஞ்சிய வேண்டியதில்லை. தெய்வத்தின் விதிமுறை ஒரு விதமாக இருக்கும் பொழுது நாம் அதை அன்புடன் ஆதரிக்க வேண்டும். இப்பொழுது எனக்கு ஒரு துணைவன் வேண்டும், என் மகளுக்கு ஒரு தகப்பன் வேண்டும். இவ்விரண்டையும் ஒரு பக்கம் வைத்து தெய்வமே பிறந்து விட்டேன், போதுமடா இந்த ஜென்மம், பிறந்ததற்காக என் கடமைகளை கேள்விக்குறி இல்லாமல் அறத்துடன் செய்து போகின்றேன். இதற்கு உன்னுடைய ஆசையும் மனசக்தியையும் கொடுத்தால் அது போதும் எனக்கு என்று மறுபிறவி இல்லா வாழ்க்கையை நினைத்து வாழ்க்கையின் குறிக்கோளாக வைத்து உங்கள் தெய்வத்திற்கு முழு மனதுடன் அடிமைப்பட்டு வாருங்கள். அப்பொழுது புரியும் மனிதனுக்கும் தெய்வத்திற்கும் இருக்கும் வேற்றுமை. இங்கே சொல்லியிருக்கிறது ஒன்று தான். இப்போ அவங்களோட பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. இது வந்து பல ஒரு ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயங்களை தான் இப்போ இந்த தொகுப்பாக பேசிகிட்ருக்கோம். ஏன் இதை பேசுகிறோன்னா, இங்கே வந்து சொல்லியிருக்க விஷயங்களை நம்ம பார்க்கணும். நம்மளுக்கும் நிறைய கஷ்டங்கள் வரலாம். அந்த கஷ்டங்களை விடுபடுறதுக்கு இந்த மாதிரி சில அறிவுரைகள் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு பாதுகாக்கும், வழி நடத்தும் நான் விரும்புகிறேன். நம்ம ஒரு கஷ்டம் வந்துடுச்சு, ஒரு துவண்டு போயிட்டோம். இன்றைக்கி நம்ம நிறைய கல்யாணங்கள் பார்க்குறோம். எல்லா கல்யாணமும் வெற்றியில் முடியுதா அப்படின்றத இல்லை. அதுக்கு ஐயனோட விளக்கம் வந்து இன்னும் விரைவாக ரொம்ப அழகான உதாரணங்களோட நம்ம போக போக பார்க்கலாம்.
முதல்ல வந்து இந்த கஜராஜ சுவாமிகள் யார் அப்படின்ற இதெல்லாம் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நம்ம ஏன் சுவாமிகளை தேடுறோம் அப்படின்ற விடை எனக்கு வந்து அது வந்து ரொம்ப மூலாதாரமாக தெரியுது. அதாவது எனக்கு வந்து இப்போ ஒரு ஒரு வருஷமாக தான் ஒரு குரு, ஒரு தெய்வம் அப்புறம் அப்படின்ற விஷயங்கள் எனக்கு தெரியும். ஆனால் என்னோட அதாவது இப்போ இந்த அனுராதா அவர்களெல்லாம் பார்க்கும்போது அவங்களாம் ரொம்ப சின்ன வயசுலேயே இந்த மாதிரி அறிஞ்சிருக்கிறாங்க. அவங்களோட அப்பா கஜராஜ சுவாமிகள் அவங்கள பற்றி கேட்கும் போது அவங்க எப்படி சின்சியராக இருந்திருக்காங்க, ஐயன்கிட்ட எப்படி கேட்டிருக்காங்க, தெரிஞ்சிருக்காங்க, ஐயன் எப்படி பேசியிருக்காங்க, அகத்திய ஐயா அப்படிலாம் நம்ம கேட்கும் போது நம்ம எவ்வளோ வந்து பாக்கியசாலிகள் அப்படின்னு எனக்கு தெரியுது. சில பேருக்கு இது உதவும் நான் நம்புகிறேன். நம்ம சுவாமிகளை எதுக்கு தேடுறோம், நம்ம பிறந்த இந்த பிறவி வந்து எதுக்காக, எதுக்கு பிறக்கிறோம், என்ன கடமை, இந்த மாதிரி சும்மா பிறக்கிறது, சொத்து சேர்க்கறது, நல்லா சாப்பிட்றது, நல்லா தூங்குறது, கேளிக்கை உலகம், அந்த மாதிரி தான் வாழ்க்கையா? இல்லை, அதையும் தாண்டி ஒன்று இருக்குது. இந்த மக்கள் தொகை ஏன் கூடிட்டே இருக்குது அப்படின்ற விளக்கங்களுக்கெல்லாம் ஐயன் அகத்திய ஐயா வந்து கொடுத்த விளக்கம் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருந்தது. எனக்கு வேறு பின்பமாக இருந்தது. நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. நாளைக்கு இன்னொரு தலைப்போடு பார்க்கலாம். இன்றைய நாள் இனிய நாள். நமஸ்காரம்.